சில கோயில்களில் இந்த உடை அணிந்துதான் வரணும், மேற்கொண்டு இந்த சட்டையை கழட்டணும், அது இந்த மாதிரி உடை இருந்தால் தான் உள்ள அனுப்புவான். கோயில் செல்வதற்கு இந்த தகுந்த ஆடை இருந்தால்தான் பகவான் உங்களை பார்க்க போறாரா? இந்த ஆடை அணியவில்லை அல்லது வேற மாதிரி ஆடை அணிந்து விட்டோம் என்றால் தங்கள் உதாசீனப்படுத்த போறாரா? நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் போகலாமே, ஏன் பனியனோட போகலாமே, ஏன் சில மேற்கத்திய நாடுகளில் ஏன் ஆஃபீஸில் வந்து ஆடை இல்லாமல் சில நேரம் மெட்ரோவில் போகிறாங்க, ஏன் ஆஃபீஸ்க்கு அலோவ் பண்ணுறது இல்லை? எல்லா பிரபஞ்சங்களுக்கும் தலைவனாகிய, எல்லா பிரபஞ்சங்களுக்கும் நிரந்தர தலைவனாகிய பகவானினுடைய கோயிலுக்கு இருப்பிடத்துக்கு செல்லும் போது மட்டும் ஏன் நம்ம மரியாதை நிமித்தமாக இருப்பதில்லை? நான் பல நேரம் பார்த்துருக்கேன், கோயிலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயிலுக்கு போகிறோம், பகவானை தரிசிக்காம அந்த வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே போவாங்க. எதற்காக விஐபி யார்? பகவானுக்கு முன்னாடி யாருமே விஐபி இல்லை. யார் விஐபி பகவானுக்கு முன்னாடி? எல்லாரும் சமமே. உன்னுடைய பதவியையும் பொருளையும் செல்வத்தையும் உன்னுடைய அந்த ஒரு அகங்காரத்தையும் காட்டுவதற்கு கோயில் தான் ஒரே இடமா? கோயிலுக்குள்ள சண்டை இன்னைக்கு பார்க்கிறோம், கோயிலுக்குள்ள சண்டை நடந்து கொண்டிருக்கு. என்ன இப்போ நம்ம யோசிச்சு பார்க்க முடியுமா? அவ்வளவு ஒரு கிடைக்க முடியாத ஒரு நபர் முன்னாடி நிற்கின்றார், அவருக்கு முன்னாடி அல்பமாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கும். Hare Krishna. கேள்வி என்னன்னா, சில கோயில்களில் கோயிலுக்கு செல்கிறோம், ஆலயம் செல்கின்றோம். ஆலயத்தை செல்லும்போது சில கோயில்களில் இந்த உடை அணிந்துதான் வரணும், மேற்கொண்டு இந்த சட்டையை கழட்டணும், அது இந்த மாதிரி உடை இருந்தால் தான் உள்ளே அனுப்புவாங்க, வேஷ்டி இருக்கணும் அப்படின்னு சில கட்டுப்பாட்டு விதிமுறைகளை ஏன் விதிக்கின்றனர் அப்படின்றதான் கேள்வி. நல்ல கேள்வி. இன்னைக்கு நிதர்சனமான விஷயங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. நான் அதை வந்து வேற மாதிரி கேட்கின்றேன். முதல்ல ஆடை ரொம்ப முக்கியமான விஷயமா கோயில் செல்வதற்கு இந்த தகுந்த ஆடை இருந்தால்தான் பகவான் உங்களை பார்க்க போறாரா? இந்த ஆடை அணியவில்லை அல்லது வேற மாதிரி ஆடை அணிந்து விட்டோம் என்றால் தங்கள் உதாசீனப்படுத்த போறாரா? இல்லை. பகவானுக்கு எல்லாருமே அகம்பீஜ பிரதப்பித்தாகான்னு Bhagavad Gita சொல்றார். எல்லாமே என்னுடைய புதல்வர்கள், என்னுடைய பையன்கள், அதனால எல்லாரையும் ஆனந்தமாக தான் பார்க்கிறார் கிருஷ்ணர். அதனால் அது எந்த விதமான குறைபாடும் இல்லை. ஆனால் ஒரு மரியாதை நிமித்தமாக சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. மரியாதை நிமித்தமாக. இதில் ரெண்டு உதாரணம் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன உதாரணம் அப்படின்னா, இன்றைக்கி உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு ஐடி கம்பெனிக்குள்ளே வேலை பார்க்குறீங்க. IT company என்ன பண்ண போகிறீங்க? இங்கேருந்து வீட்டிலேருந்து போவீங்க, உங்களுக்கு சிஸ்டம் கொடுப்பாங்க, ஒரு ஒர்க் பிளேஸ் கொடுப்பாங்க. அந்த ஒர்க் பிளேஸில் உட்காந்து கோட் எழுதுவீங்க, அல்ல ஐடி வேலை பார்ப்பீங்க. மத்தியானம் சாப்பிடுவீங்க, திருப்பி வீட்டுக்கு வந்துடுவீங்க. எதற்காக வந்து அந்த கம்பெனிகளில் இந்த மாதிரி உடை அணிந்து வர வேண்டும் எதுக்கு வந்து நிர்பந்தப்படுத்துகிறாங்க? நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் போகலாமே, ஏன் பனியனோட போகலாமே, ஏன் சில மேற்கத்திய நாடுகளில் ஏன் ஆஃபீஸில் வந்து ஆடை இல்லாமல் சில நேரம் மெட்ரோவில் போகிறாங்க, ஏன் ஆஃபீஸ்க்கு அலோவ் பண்ணுறதில்ல? நடக்குது. மெட்ரோவில் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்காக ஆடை இல்லாமல் ஒரு 1000 பேர் போகிறாங்க. அது அவங்களுடைய கலாச்சார சீர்குலைவு. அது ஏன் வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் அலோவ் பண்ணுறதில்ல? என்ன காரணம் என்றால், ஆஃபீஸ் அட்மாஸ்பியரை வந்து நாம் வந்து ஒரு பேணி பாதுகாக்க வேண்டும். எல்லாரும் மனம் போன போக்கில் வந்து மனம் போன இதில் வந்தாங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்மாக அங்கே வந்து ஒரு கான்ஷியஸ்னஸ் டெவலப் ஆகாது, சிந்தனைகள் சரியாக இருக்காது. சிந்தனைகள் சரியாக இல்லைன்னா வேலையை சரியாக பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் ஒரு பேண்ட் அணிஞ்சிருக்கணும், ப்ராப்பரான ஷர்ட் இருக்கணும், இந்த மாதிரி ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் இருக்குது. இதில் மிலிட்ரிக்கு போனீங்கன்னா ஹேர் கட் பண்ணியிருக்கணும், ஷேவிங், தாடி வச்சிருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயங்களிலும் அதுக்கு தகுந்தால் போல் இருக்குது. அப்போ அதே தான் வந்து இப்போ இன்னொரு உதாரணம் கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பிரதம மந்திரியோ அதில் முதலமைச்சரோ பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவரை பார்க்க போகிறோம், ஃபோட்டோ எடுப்பாங்க, டிவியில் வருவோம், ஃபேஸ்புக்கில் வருவோம் அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாம் தயார்படுத்தி கொண்டு செல்கிறோம். ஏன் யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பிரதம மந்திரியை அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது அவர்கள் வந்து பனியனோடையோ அல்ல சட்டை அணியாமலோ அல்ல ஷார்ட்ஸ்லேயோ போய் பகவான் அவர் பார்க்குறத பார்த்துருக்கீங்களா? ஏன் பண்ணுறதில்ல? அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதை நிமித்தமாக சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு. யார் அவர்? நம்மை போல ஒரு ஆத்மா. அந்த ஆத்மாவிற்கு ஒரு பவர் இருக்குது. சில காலங்களுக்கு சில இடத்துக்கு, இந்தியான்றது ஒரு சிறிய மாகாணம், அந்த இடத்துக்கு அவர் பிரதம மந்திரியாக இருக்கார். தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர், அவர் சின்ன மாகாணத்துக்கு சில காலங்களுக்கு ஒரு முதலமைச்சராக இருக்க போகிறார். அவருக்கே அவ்வளவு வந்து மரியாதை நிமித்தமாக செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா, எல்லா பிரபஞ்சங்களுக்கும் தலைவனாகிய, எல்லா பிரபஞ்சங்களுக்கும் நிரந்தர தலைவனாகிய பகவானினுடைய கோயிலுக்கு இருப்பிடத்துக்கு செல்லும் போது மட்டும் ஏன் நம்ம மரியாதை நிமித்தமாக இருப்பதில்லை? இருக்கணும் இல்லையா? அது ஏன் இருப்பதில்லை? ஏன் அந்த கேள்வி ஏன் தோன்றுகின்றது? நமக்கு என்ன தோணணும்னா, அந்த இடத்துக்கு போகிறோம், அவரை சந்திக்க போகிறோம், அவரை விஷயங்களை கேட்க போகிறோம், அவருடைய விஷயங்களில் நம்ம வந்து அவரை எப்படியாவது பார்க்க வேண்டும், அவரிடம் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அவரை எப்படி தரிசிக்கும் போது மரியாதையுடன் செல்ல வேண்டும்ன்ற எண்ணம் முதல்ல நமக்கு வரணும்.
நான் பல நேரம் பார்த்துருக்கேன், கோயிலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயிலுக்கு போகிறோம், பகவானை தரிசிக்காமல் அந்த வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே போவாங்க, மொபைலில் பார்த்து கொண்டே போவாங்க. மொபைலில் பார்ப்பதற்கு வீட்டிலே உட்காந்து பார்த்துருக்கலாமே, லைவ் டிவியில் இருக்குது, எதற்காக நேரில் போய் பார்க்கணும்? மொபைலில் பார்ப்பது. இன்னொரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பின்னாடி பெரிய கியூ இருக்குது, அவர்கள் எல்லாரும் பகவானை பார்ப்பதற்கு ஆர்வத்துடன் முட்டி மோதி கொண்டிருக்கின்றார்கள். சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஐபேடு மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுட்டு இங்கேருந்து காட்டிக்கொண்டே வருவாங்க. வீட்டில் ஒரு நபர் படுத்து கொண்டிருப்பார் அவருடைய படுக்கை அறையில். வயசானவர்கள்லாம் ஒன்றும் இல்லை. சில பேர்லாம் சும்மா வர முடியும், வர வேண்டாம்ன்ற ஒரு சோம்பேறித்தனம். அவர்களுக்கு லைவாக காட்டுறாங்களா இங்கிருந்து? அவர் காட்டக்கூடிய லைவினால் ஒரு 10 பேருக்கு பகவானை தரிசிக்க முடியாமல் போய்விட்டது. இதுதான் வந்து நம்மளுடைய மரியாதை நிமித்தமாக பகவானை ஆலயம் செல்ல வேண்டிய ஒரு நல்ல ஒரு எண்ணமாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மொபைல் ஃபோனையோ அல்லது வந்து ஐபேட்லையோ எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரை பார்க்க வந்திருக்கோம், அவரை பார்ப்போம், அவரிடம் தொடர்பை ஏற்படுத்துவோம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதே உதாரணம் தான். பிரதம மந்திரியை பார்க்க போறீங்க, பிரதம மந்திரி உங்கள்கிட்ட ஏதோ கேள்வி கேட்கிறார், நீங்கள் வந்து ஃபோனை பார்த்து பதில் சொல்கிறீங்க, என்ன நினச்சிப்பார் அவர்? என்னடா மரியாதை இல்லாத ஆளாக இருக்கானே, இவன் எதுக்கு நான் கூப்பிட்டு நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? முதலமைச்சரை பார்க்க போறீங்க, அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்கள் ஐபேடில் வச்சு அவர் வச்சு பேசுறீங்க, ஒத்துப்பாரா? அப்போ கடவுள்னா நமக்கு ஒரு இலக்காரமாக போச்சோ? அதைத்தான் செய்யக்கூடாது. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஐபி தர்ஷன் வேற. எதற்காக விஐபி? யார்? பகவானுக்கு முன்னாடி யாருமே விஐபி இல்லை. யார் விஐபி பகவானுக்கு முன்னாடி? எல்லாரும் சமமே. சமோகம் சர்வபூதேஷு, எல்லா உயிரினங்களும் சமம் எனக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னது கிருஷ்ணர். எல்லாரும் சமமானவர்கள் தான். பகவானை பார்ப்பதற்கு 1000 பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள், நான் 1001வதாக நிற்கணும். ஏன் நான் மட்டும் வந்து காசை கொடுத்தாவது, பதவியை கொடுத்தாவது, பொருளை கொடுத்தாவது முதல்ல போய் பகவானை தரிசிக்கணும்? பகவான் நினைப்பார், அப்படி வந்து உங்களுடைய பதவியை காட்டுவதற்காக என் கோயில் தான் கிடைத்ததா நினைக்க மாட்டாரா? நினைப்பாரா? உன்னுடைய பதவியையும் பொருளையும் செல்வத்தையும் உன்னுடைய அந்த ஒரு அகங்காரத்தையும் காட்டுவதற்கு கோயில் தான் ஒரே இடமா? இல்லை. அப்போ ஆலயத்திற்கு செல்லும் போது அந்த ஆலயத்தில் நாம் என்ன ஒரு பேணி சில ஆலயங்களில் அங்கே எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை செய்ய சொல்வார்கள். அதுக்கு நம்ம கடைபிடித்து தான் ஆகணும். அவருடைய சம்பிரதாய வழிமுறை அப்படித்தான் காலம் காலமாக இருந்திருக்கின்றது, அப்படித்தான் வழிமுறை கடைபிடிக்கப்பட்டிருக்கு. அதையும் நம்ம கடைபிடிப்போமே, அதில் என்ன கேள்வி, அதில் ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம். அதனால் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவானை தரிசிப்பதற்கு செல்கின்றோம், பகவானை பார்ப்பதற்கு செல்கின்றோம். அவரை போய் அங்கே போய் பார்க்க முடியல, எங்கே அவருடைய லோகத்தில் அவர் நமக்காக கோயிலுக்குள்ளே வந்திருக்கார், ஆலயத்துக்குள்ளே வந்திருக்கார், அவரே சாட்சாத் இருக்காருங்க, அவரை பார்ப்பதற்கு செல்கின்றோம். அப்போ உலகத்திலேயே பார்க்க முடியாத ஒரு நபரை பார்ப்பதற்கு நமக்கு ஒரு நேரம் கிடைத்திருக்கின்றது, அந்த தயவு கிடைத்திருக்கின்றது. அப்போ எப்படி பயபக்தியாக செல்ல வேண்டும்? கோயிலுக்குள்ள சண்டை இன்னைக்கு பார்க்கிறோம், கோயிலுக்குள்ள சண்டை நடந்து கொண்டிருக்கு. அர்ச்சகர்களுக்குள்ள சண்டை அல்லது வந்து மனிதர்களுக்குள்ள சண்டை. என்ன நம்ம யோசித்து பார்க்க முடியுமா? அவ்வளவு ஒரு கிடைக்க முடியாத ஒரு நபர் முன்னாடி நிற்கின்றார், அவருக்கு முன்னாடி அல்பமாக சண்டை போட்டு கொண்டிருக்கோம்.
அப்போ இது எல்லாமே தவிர்க்க விட வேண்டிய விஷயங்கள். பகவானினுடைய ஆலயம்ன்றது புனிதமான இடம், அவருடைய புனிதமான இடம். அந்த இடத்துல நாமும் புனிதத்தன்மையை கடைபிடிக்க அவர்கள் சொல்லியிருக்கிற வழிமுறையை கடைபிடித்தோம் என்றால் நம்மளுடைய சிந்தனைகள் நன்றாக இருக்கும். பகவானும் கருணையுடன் நம்மளை வந்து பார்ப்பார். அதற்குரிய காரணமாக தான் கோயிலுக்கு போகிறோமே தவிர நம்முடைய அகங்காரத்தை காட்டுவது, நான் எப்படி மாடர்னாக ட்ரெஸ் பண்ண முடியும், நான் எப்படி பெரிய அது மசில்ஸை வச்சு காட்டுறது, நான் ஜிம்முக்கு எப்படி போகிறேன்னு காட்டுவது, அதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் அந்த கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடித்து பகவானுக்கு மரியாதை செலுத்திவிட்டு வந்தாலே போதும், ஆலயம் செல்லக்கூடிய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். Hare Krishna.